அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் இப்போ கோயிலுக்கு போக வலிக்கிட்டுட்டேன். கோயிலுக்கு பூ கொண்டு போகிறதுக்கு கூடை ஒன்று தேவை. அதைத்தான் இப்போ பின்ன போகிறேன். அதை உங்களுக்கும் காட்டி இதை ஷேர் பண்ணுவோம்ன்ட்டு தான் இப்போ இதை செய்ய போகிறேன். குருத்தோலை தான் கிடச்சிருக்கு. பச்சை ஓலையிலையும் எடுக்கலாம். நான் இப்போ குருத்தோலை கிடச்சிருக்கு. இதில் நாங்கள் வந்து எத்தனை ஓலை என்றாலும் எடுக்கலாம். நான் ஒரு 12 ஓலான்னு எடுக்க போகிறேன். ஓட கட்டுறதுக்கு சேர்த்து 14 ஓலையோட வெட்டுறேன். இதை இப்போ நல்ல மெல்லிசா சீவி வளைக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் இந்த மட்டையை சீவி எடுக்கணும். அப்போ தான் வட்டம் போடலாம். அதுக்குள்ள மடியாமல் இருக்கணும். அதால தான் இந்த மெல்லிசா சீவுறது. இப்படி வட்டம் போடணும். வட்டம் போட்டுட்டு தான் நாங்கள் பின்னுறது. சீல ஒரு ஓலை வெட்டி எடுத்துட்டேன். என்னென்னா இதை இப்படி சேர்த்து வைக்க கட்டுறதுக்கு கொஞ்சம் டைட்டாக வரும். இப்படி வச்சு கட்ட போகிறோம். கட்டுறதுக்கு இதில் அடையாளம் போடுறது என்னென்னா அந்த கட்டு வழுக்காமல் இருக்கிறதுக்கு. வெட்டு போட்டு விட்டால் நாங்கள் கட்டுற கட்டு வழுக்காமல் அப்படியே இருக்கும். பாருங்க, வடிவா கட்டியாச்சு. 2 கட்டு போட்டிருக்கிறேன். சுத்த போகிறோம். என்னென்னா அந்த ஈக்குகள் கொஞ்சம் அமத்துப்பட்டு படினமாக வரும். அதால் திரும்ப அவ்வளோத்தையும் விட்டுட்டு ஏதாவது ஒரு ஓலி எடுக்கலாம். நீங்கள் எந்த ஓலி என்றாலும் எடுத்தாலும் ஒண்டை விட்டு ஒண்டு, ஒண்டை விட்டு ஒண்டு எடுத்து இப்படியே தண்டுறது தான். வந்து பின்னினதுக்கு உள்ளுக்கு இருக்கிற ஓலையைத்தான் எடுக்கிறது. எடுத்து இதுண்டா இது இப்படியே வரும். இதை நாங்கள் கீழே உள்ளுக்கு விட்டு விடுவோம், இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். அப்படியே தொடர்ந்து அப்படியே பின்னி கொண்டு போகிறது தான். நல்ல சுலபமான வேலை. நீங்களும் கோயிலுக்கு போகிறண்டா திடீரென இதை செய்யலாம். நல்ல ஒரு இயற்கையானது. பூவும் கசங்காமல் மடுங்காமல் கொண்டு போகலாம். இதில் வந்து எந்த சைஸ்லேயும் நீங்கள் எடுக்கலாம். ஓலியல் கொஞ்சம் கூட எடுக்கலாம். இது வந்து சின்ன ஓலியாக இருக்கிறபடியாக நான் சின்ன வட்டம் சின்னதாக எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் பெரிய ஓலை, பெரிய மரத்தின் ஓலைன்னு சொன்னால் வட்டம் பெருசாக வேணுமெண்டா வட்டம் பெருசாக எடுக்கலாம். அப்படியே பின்னி முடியுது. இப்போ கடைசி ஓலை ஒழுங்காக எடுத்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ஒழுங்காக வரும். ஒவ்வொரு ஓலைக்கும் ஒவ்வொன்று வரும்.
இதை இப்படியே கொஞ்சம் மேல் பக்கமாக வளைச்சிங்கன்னா அந்த கூடை சேப்புக்கு வரும். வளைச்சிட்டு நாங்கள் இப்படி ஓலைகளை ஒன்றொண்டா இறுக்க வேணும். இறுக்கினா கிட்ட கிட்டவா வந்துடும், நீட்டாக இருக்கும். பாருங்க வந்துட்டுது. இன்னும் கொஞ்சம் வளைச்செடுத்தோம்னா இன்னும் ஒருக்கா டைட் பண்ண வேணும். இங்கே பாருங்க இப்படி வந்திருக்கண்டு. பின்னுக்கும் அதே மாதிரி ஒவ்வொரு ஓலைக்குள்ளே ஒவ்வொன்று ஒன்று அதே ஷேப்பாக வந்துருக்கு. இனிமே இதை நாங்கள் உள்பக்கமாக எடுக்க போகிறோம். அவ்வளோத்தையும் உள்பக்கம் எடுக்கிறோம். இனி ஏதாவது ஒரு ஓலை எடுக்கலாம். நீங்கள் ஒன்று எடுத்தால் அதுக்கு கீழே கீழே மற்றது அப்படியே ஒழுங்காக பிடிக்கணும். ஓர்டர் மாறக்கூடாது. இதில் அதுதான் முக்கியம். ஓர்டர் மாறினீங்கன்னா எல்லாம் பிழைச்சிப்போம். பாருங்க, இது எடுத்து தான் அதை எடுக்கணும். இவ்வளோ ஓலையும் எடுத்தாச்சு. இப்போ இவ்வளோத்தையும் வச்சு ஒரு கட்டு போட போகிறோம். இது ஆக டைட்டண்டு இல்லை, சும்மா ஓரளவுக்கு அந்த ஓடர்கள் கலையாம குழம்பாம இருக்கிறதுக்காக ஒரு கட்டு போடுறது. இப்போ இனி நாங்கள் இந்த ஓலையை இப்படி இப்படி இழுக்கணும். இழுக்க அது ஒரு டிசைனாக வரும். இப்போ பாருங்க, ஒரு பூ மாதிரி. அந்த நுனி ஓலைகளை தான் கோக்க போகிறோம். அதால் கொஞ்சம் கூராக்கி விட்டால் கோக்க ஈஸியாக இருக்கும். அதால் இது வெட்டுறது. இப்போ இந்த ஓலையை எடுக்க போகிறேன். ஏதாவது ஒரு ஓலை நீங்கள் இந்த ஓலையை எடுக்க இந்த ஓலையை இழுத்து பார்க்க இங்கே இருக்கும். இது இந்திய அடி. இந்த ஓலைக்கு நேர இதில் வார ஒரு ஓலைக்கு இப்படியே கோக்க போகிறேன். கீழே இதில் வார ஓலைக்கு இப்படியே கோத்து மடிக்கிறது. ஒன்று மடிச்சிட்டோம்டா சரி, மற்றதுகளையும் அதே மாதிரி கிட்ட கிட்ட அடுத்தடுத்த ஓலைகளுக்கு மடிக்க வேண்டியது. ஒழுங்கா இப்படியே கோத்து கொண்டு வந்தீங்கன்னா நடுவில் ஒரு பூ டிசைன் வரும். இப்போ வந்து இந்த ஓலை இதுக்கு எங்கேயும் கோத்து விட்டால் தான் கலராமல் இருக்கும். அதால் இதுக்கு நேரே இருக்கிற இந்த ஓலைக்கு இதை கோக்க போகிறோம்.
கோத்து மேல் ஓலைக்கும் கோத்து விடுவோம் அப்படியே. இப்போ இதே மாதிரி நீ எல்லாத்தையும் அதே அதே பக்கத்து ஓலைகளுக்கு கோத்து விட்டா முழு ஓலையும் டைட்டாக வந்துடும். ஒரு ஓலை கோத்து போட்டும் விடலாம். நான் இது என்னடா டைட்டாக இருக்குமென்றதுக்காக அடுத்த ஓலைக்கும் கோக்குறது. இவ்வளோ தான் எங்கட கூடை. இனிமேல் இந்த இதுகளை கட் பண்ணி விட்டால் சரி. பாருங்க எப்படி கிடக்கண்டு எங்கட கூடை. அது இதுலேயே ஒரு ஓலையில் ஒரு டேமேஜ் இருந்துட்டு அதால அந்த கலராக கிடக்குது. நீங்கள் எடுக்க ஈக்குகள் முறியாமல் நல்ல மாதிரி உள்ள ஓலைகளை எடுத்தீங்கன்னு சொன்னால் செய்யவும் சுலபமாக இருக்கும். பாருங்க என்ன வடிவாக இருக்குண்டு. ஒரு 10 நிமிஷம்தான் எனக்கு இந்த பின்னுறதுக்கு தேவையான நேரம். சுலபமான வேலை, சுலபமாக செய்யக்கூடியது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இதுக்கு எதுவும் ஹெல்ப் வேணுமெண்டா கேளுங்கோ, வீட்டை வந்தாலும் பழகலாம். வேறு ஆக்களுக்கெல்லாம் இது பழக்கி கொடுத்திருக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்து செய்யணும். இது இப்போ பின்னினது, இது முதல் பின்னினது. இது விளிம்பு வந்து கொஞ்சம் இன்னும் வடிவாக இருக்கும். இது வந்து நீங்கள் கொஞ்சம் சிரமம். இது பிடிச்சிட்டீங்கன்னு சொன்னால் இது சுலபமாக பிடிச்சிடுவீங்க. இதுவும் அதே மாதிரி தான். ரெண்டும் பின்னிட்டேன். இப்போ கோயிலுக்கு போக ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் அவைகளும் அதை பார்க்கலாம். பாருங்க, ரெண்டு கூடையிலே பூ எடுத்தாச்சு, கோயிலுக்கு புறப்பட்டாச்சு. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.